ரீதியா குரு பயிற்சி இருக்கு. அரசியல் பயிற்சி குரு பயிற்சி ஒட்டி எப்படி இருக்கும்?
நான் நீங்க வந்து ஜோதிடத்தை கேட்கிற மாதிரி என்ன கேட்டா நான் சொல்லுவேன்.
சுக்கிர யோகம் யாருக்கு அடிக்கும்?
அரசியல் ரீதியா சொல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் மோடி அவர்களை பிரதமராக்குவாங்க தமிழ் தமிழ்நாடு மற்றும் இந்திய மக்கள். தமிழ்நாட்டில் நான் உட்பட தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் பெரும்பாலானவர் மாபெரும் வெற்றி பெறுவார்.
சுக்கிர யோகம் அதிமுகவுக்கு எப்படி இருக்கும்?
நீ கேட்கறதெல்லாம் ஜோசியத்தை கேட்கிற மாதிரி கேட்குறீங்க.
ம்.
பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கு என்ன சொல்றது, புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம், அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இயக்கம், பழனிசாமிங்கிற ஒரு தீயவர் இருக்க வரை அதுக்கு நல்லது எதுவும் நடப்பதாக நடக்கப் போவதாக எனக்கு தெரிகிறது.
வரும் தேர்தலுக்கு அப்புறம் அவ இருபத்தி ஆறு யார் மையப்படுத்தி தமிழக தேர்தல் இருக்கு?
மக்களை மையப்படுத்தி, நல்லாட்சியை மையப்படுத்தி மீண்டும் புரட்சி தலைவர் இதயதெய்வம் அம்மா போன்ற மாபெரும் தலைவர்கள், பெருந்தலைவர் காமராஜ் போன்ற ஒரு நல்லாட்சி மையப்படுத்தி எங்கள் கூட்டணி இங்கே மாபெரும் வெற்றி பெறும்.
கர்நாடகா காவேரி தண்ணீர் தரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர், தமிழகத்தின் தலைவர் வந்து ராணுவ உதவியோடு மத்திய அரசு காவேரி தண்ணியை பெறணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்காரு. அது குறித்து உங்க கருத்து?
அதாவது இப்படி தொட வேண்டியதை இப்படி சுத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இராணுவத்தை வைத்து திறக்கணுங்கிறது அது பிரதமருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு ஜனநாயக நாடு. சகோதரர் செல்வ பெருந்தகை வந்து இந்த மணி அடிக்குது. அவங்க தலைவி சோனியா காந்தி அம்மாட்ட சொல்லி அங்க ஆட்டம் போடுற முதலமைச்சர் சீதாராமையும் சிவகுமாரையும் கூப்பிட்டு ஒழுங்கா தண்ணி திறந்து விடுங்க, ஏன்னா அது அவங்களுடைய ஜீவாதாரண ஜீவாதாரண பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுக்கு உரிமை அது. அந்த உரிமையை தடுக்காம தண்ணீர் திறந்து விட வேண்டும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில நடக்கணும். அங்க எந்த அணையும் கட்டக்கூடாது மேகதாது சொல்லி அவங்க ஒரு அறிவுரை சொன்னாலே எல்லாம் நடந்துடும். இதுக்கு போய் இராணுவத்தெல்லாம் அழைச்சிட்டு வர வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது நண்பர் செல்வ பெருந்தகை தெரியும்.
சரியா? இப்ப தமிழகத்துல மின் தட்டுப்பாடு அதிக பிரச்சனை. அதுவும் விவசாயிகள் அங்கங்க மும்முனை மின்சாரம் போராடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? நீங்க
திமுக எப்ப ஆட்சி வந்தாலும் மின்வெட்டு வருங்கிறது தெரியும். இன்றைக்கு தமிழ்நாடு சரியான திட்டமிடல் இல்லாததுனால இந்த திமுக ஆட்சியில, மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியில மீண்டும் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் முடிவு காட்டணும்னா மக்கள் இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவாங்க.
தமிழகத்துல அறநிலைத்துறை எப்படி செயல்படுவதா உங்க கருத்து?
ஏன்
இல்ல, நம்ம அதிமுக ஆட்சியில இருந்ததை விட கோவில்கள் அதிகமா கும்பாபிஷேகம் பண்ணியிருப்போம்னு அவங்களுடைய கருத்து சொல்றாங்க.
திரு சேகர் பாபு வந்து நல்ல பக்தி பாரு, என்ன இருந்தாலும் அவரு அம்மாவுடைய இயக்கத்திலிருந்து சென்றவர், அதனால சரியாக தான் நடக்கும்னு நம்புறேன்.
கோவில்கள்.